ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துடலாம். இப்போ பாக்யா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு பொறுப்பை ஜெனிட்ட கொடுத்துட்டு இந்த மாதிரி தாத்தாக்கு டேப்லெட்லாம் கொடுத்துடுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெஸ்டாரண்ட் வந்து கிளம்பி போகிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து அந்த பார் ஓப்பனிங்க்கு வந்து ஆர்டர் எடுத்திருக்காங்க இல்லையா, அதுக்கு சமைக்க வேண்டிய எல்லா லிஸ்ட்டும் வந்து எடுத்துகிட்ருக்காங்க. இருந்தாலும் செல்விக்கும் மற்ற லேடிஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயமாகவே தான் இருந்துகிட்ருக்கு. நாளைக்கு ஏதாவது குடிச்சிட்டு வந்து எல்லாம் இங்கே பிரச்சனை பண்ணுவாங்களா என்னன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரியே வந்து தோணிட்டுருக்கு. என் புருஷன் பண்ணுற அலப்பறையே எனக்கு நல்லா தெரியும், குடிச்சிட்டாலும் அந்த ஆள் மனுஷனாவே இருக்க மாட்டான். அதே மாதிரி இங்கே ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணால் இங்கே நம்ம எல்லாம் லேடிஸாக இருக்கோம், என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி பாக்யாட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து பாக்யா வந்து சொல்கிறாங்க, முதல்ல நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணும்போது கற்றுக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான், எதுக்கும் நம்ம வந்து பயப்படக்கூடாது. நம்ம பயந்துட்டே இருந்தால் அப்புறம் நம்ம அடுத்தது என்ன பண்ணணுன்றதே நம்மளுக்கு தெரியாமல் போயிடும். இப்போ புயலே வந்தாலும் சரி, அந்த புயலால் நம்மளுக்கு என்ன ஆதாயன்றதை தான் நம்ம வந்து பார்க்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி பழனிசாமி சொன்ன அதே டைலாக்கை இவங்க பாக்யா வந்து இவங்க எல்லாருக்கும் சொல்கிறாங்க. இதுதான் பிஸ்னஸ் செய்கிறதுக்கு இருக்கிற ஒரே சூட்சமம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு சரி நான் ஜெனியை வந்து வீட்டை பார்த்துக்க சொல்லியிருக்கேன், நான் போய் என்ன ஏதுன்னு பார்க்குறேன், அவள் வேற கை குழந்தை வச்சுட்டு இருக்கா, என்ன பண்ணா தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாக்யா கிளம்புறாங்க. இங்கே அமிர்தாட்ட வந்து இவங்கெல்லாம் புலம்பும் போது அமிர்தா வந்து சொல்கிறாங்க, அம்மா தான் இவ்வளோ பயப்படாமல் நம்பிக்கையாக இருக்காங்கல்ல, நீங்கள்லாம் ஏன் பயப்படுறீங்க, எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற மாதிரி அமிர்தாவும் சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த லேடிஸ்க்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, நியாயமான பயம்தாங்க. ஏன்னா இப்போ பார் ஓப்பனிங்க்கு வரவங்களாம் அங்கே வந்து ஃப்ரீயாக வந்து குடிச்சிட்டு அப்புறம் இங்கே வந்து பிரச்சனை பண்ணால் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்ற பயம்தான். இப்போ வந்து செல்வியே சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து பழனிசாமி என்ன கொடுக்குற ஐடியாலாம் எப்பயும் நல்லா தான் இருக்கும், ஆனால் இந்த தடவை வந்து என்னமோ அந்த அண்ணன் தப்பான ஐடியா கொடுத்துருச்சுன்னு எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி செல்வி சொல்கிறாங்க. அமிர்தாவும் சொல்கிறாங்க, இத்தனை நாள் நீங்கள் வந்து அந்த சாருக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவீங்க, இன்றைக்கி என்னக்கா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது, இல்லை எனக்கு தெரியும், எனக்கு வந்துட்டு ஏதோ இந்த இந்த தடவை என் மனசு வந்து சொல்லிகிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி செல்வி வந்து சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கி எழுந்து தாத்தா வந்து டக்குன்னு தூக்கத்துலேருந்து பார்க்குறாரு. அடடா மணி ஆயிடுச்சே சாப்பிட்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ஜெனி ஜெனின்னு போய் கூப்பிடுறாங்க. ஜெனியும் தூங்கிடுறாங்க. ஜெனிக்கு ஹெல்ப்புக்கு வந்து அந்த அமுதான்ற லேடியும் அவங்களும் தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து சரி பாவம் தூங்குறா போல, சரி நம்மளே சாப்பிடலான்னு சாப்பாடை சாப்பிட்லான்னு போறாரு. சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு மாத்திரை போடணுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. ஆனால் தாத்தாக்கு வந்து எந்த மாத்திரைன்னே தெரியல, சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்ற மாத்திரை எதுன்னு தெரியல, அப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்ற மாத்திரை எதுன்னு தெரியல. அவர் வந்து சரி ஒரு வேளை தானே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டேப்லெட் போடாமலே வந்து சாப்பிட போயிடுறாரு. அப்புறம் சாப்பிட்டுட்டு இவரும் வந்துட்டு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, சரி படுப்போம் அப்படின்ற மாதிரி படுத்துடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெனி வந்து டக்குன்னு தூக்கம் தெளிஞ்சு பார்த்தா மணி வந்து மூணு மணி ஆகுது. ஐயோ டேப்லெட் கொடுக்கணுமே தாத்தாக்கு அப்படின்ட்டு பதறிட்டு கீழே வராங்க. கீழே வந்து பார்த்தா தாத்தா வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. சா சாப்பிட்டாரா இல்லையான்னு கூட தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு போய் கிச்சனில் வந்து பார்க்குறாங்க. டைனிங் டேபிள் மேலே அவர் சாப்பிட்ட பிளேட்டெல்லாம் இருக்குது. சாப்பாடு சாப்பிட்டாங்க, டேப்லெட் சாப்பிட்டாங்களா என்னன்னு தெரியலையே, போய் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி போய் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ளார பாக்யா வந்து வந்துடுறாங்க. பாக்யா வந்துட்டு தூங்குறாரு போல அப்படின்ற மாதிரி பாக்யாவையும் நினச்சிக்கிறாங்க. ஜெனி நீயும் இங்கே தான் இருக்கியா அப்படின்னதும் ஆமாம் ஆண்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி மாமாவுக்கு டேப்லெட்லாம் கொடுத்துட்டல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி நான் வந்து தூங்கிட்டேன், அதனால என்னால் கொடுக்க முடியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, அப்போ அப்புறம் சாப்பிட்டாரா இல்லையா அப்படின்னது இல்லை இல்லை அவர் சாப்பிட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. டேப்லெட் எல்லாமே சாப்பிடாம அப்படியே வந்து வச்சிருக்கு. ஐயோ அவர் எதுவுமே சாப்பிடலையே அப்படின்னு பதறிட்டு மாமா எழுந்துருங்க அப்படின்ற மாதிரி எழுப்புறாங்க. தாத்தாக்கு வந்து பேச்செல்லாம் ஒரு மாதிரி குளற ஆரம்பிச்சிடுது. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிபி டேப்லெட் போடாதனால லோ பிபி மாதிரி ஆகி போயிடுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பேச்செல்லாம் குளறுது, அவரால் பேச முடியல, எழுந்து உட்கார முடியல. ஐயோ மாமா என்னாச்சு என்னாச்சுன்னா அப்படியே மயங்கி மயங்கி கீழே விழறாரு. உடனே வந்து ஜென்னியுமே பயந்துடுறாங்க. அப்புறம் பாக்யாவுமே நீ போய் கொஞ்சம் சீக்கிரமாக தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தண்ணியெல்லாம் தெளித்து பார்க்குறாங்க. என்ன மாமா நீங்கள் டேப்லெட் சாப்பிட்லையா அப்படின்னது இல்லைம்மா எனக்கு எந்த மாத்திரைனே தெரியலன்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு மறுபடியும் மயங்கி விழுந்துடுறாங்க. எழுப்ப எழுப்ப எந்திரிக்கவே மாட்டேன்றார் தாத்தா. உடனே பாக்யா வந்து டக்குன்னு எழிலுக்கு கால் பண்ணுறாங்க. எங்கே இருக்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இந்த மாதிரி பக்கத்து தெருவில் தான் ஃப்ரெண்டை பார்க்க போயிட்டு இருக்கேன் அப்படின்னது முதல்ல நீ கிளம்பி வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கிளம்பி வீட்டுக்கு வராங்க. எழில் இந்த மாதிரி தாத்தாக்கு வந்து உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு உடனே எழிலும் பாக்யாவும் சேர்ந்து ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க அவங்கள. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ என்னால் தான் நான் தான் வந்து டேப்லெட் கொடுக்க மறந்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஜெனி வந்து அழுதுட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் இல்லை, மாமா வந்து டேப்லெட் போடல ஜெனி, நீ ஒன்றும் பயப்படாத, நாங்கள் போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து தாத்தாவை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் வந்து போகிறாங்க. இங்கே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெனி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. இனியாவும் செழியனும் சமாதானப்படுத்துகிறாங்க. ஒன்றும் இல்லைக்கா, அதெல்லாம் தாத்தாக்கு ஒன்றும் ஆகாது, நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்ற மாதிரி இனியா வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. செழியனுமே அதை தான் வந்து சொல்கிறாரு. ஒன்றும் இல்லை இந்த மாதிரி அப்படின்னு சொல்லும் போது இல்லை நான் ஆண்டி வந்து என்கிட்ட தான் வந்து பொறுப்பை கொடுத்துட்டு போனாங்க, நான் இந்த மாதிரி அசால்ட்டாக தூங்கிட்டேன் அப்படின்னதும் நீ என்ன பண்ணுவ, பாப்பா வந்து அழுதுகிட்டே இருந்திருப்பா, அதனால உனக்கு அவளை பார்க்கவே கரெக்டாக இருந்திருக்கும், நீ ஒன்றும் இது பண்ணாத, அதெல்லாம் தாத்தாக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்ற மாதிரி வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. ஜெனி வந்து ரொம்ப அழறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தாத்தா பாக்யா எழில் மூணு பேரும் வீட்டுக்கு வராங்க. அப்புறம் ஜெனி வந்து பதறி போய் கேட்குறாங்க, என்னாச்சு தாத்தா என்னாச்சு உங்களுக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, நான் மாத்திரை போடலல்லம்மா, அதுதான், மற்றபடி ஒன்றும் இல்லைம்மா அப்படின்ற மாதிரி தாத்தா வந்து சொல்கிறாங்க. என்னால் தான் தாத்தா, என்னை மன்னிச்சிடுங்க, நான் வந்து டேப்லெட் கொடுத்துருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, பாப்பா அழுதுகிட்டே இருந்தது தான் எனக்கு தெரிஞ்சிச்சுல்ல, அதனால நீ வந்து அவளை சமாதானப்படுத்திட்டு நீயும் ஏதாவது படுத்திருப்பன்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு, நீ ஒன்றும் பதறாதம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் தாத்தா வந்ததுமே உடனே அமிர்தா வந்து ஜூஸ் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஜெனி வந்து பார்க்குறாங்க. இதெல்லாம் வந்து சொன்ன மாதிரி சொல்லி கொடுத்து வர்றதில்லை இல்லைங்களா, அதை தானாக வரும். பாவம் இதெல்லாம் ஜெனிக்கு தெரியல, அந்த பொண்ணு ஒவ்வொன்றா கற்றுக்க வேண்டியதுதான். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன நம்மளுக்கு வீட்டு பொறுப்பு கொடுக்கல கொடுக்கலன்னு கேட்டுட்டு இருந்தோமோ, இப்போ கொடுத்தும் நம்ம சரியாக பண்ணலையே அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரி மாமா நீங்கள் உள்ளே போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்லிட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செழியனுக்கு ஒரு வேலை கொடுத்துட்டு அப்புறம் இனியாவுக்கு வந்து நீ மேலே போய் பெட்ஷீட்லாம் எடுத்துகிட்டு வா அப்படின்ற மாதிரி அதையும் சொல்லிட்டு அமிர்தாக்கு வந்துட்டு கிச்சனில் இருக்கிற வேலையெல்லாம் முடி அப்படின்ற மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஜெனி மட்டும் தனியாக நின்று யோசிக்கிறாங்க, ஐயோ நம்மளால எதுவுமே முடியலையே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க ஜெனி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாவம் ஜெனியை பார்க்கவே நம்மளுக்குமே கஷ்டமாக தான் இருந்தது. அவங்க தூங்கிட்டாங்க பாவம், மற்றபடி அவங்க வேணும்னே செய்யவே இல்லை. அப்புறம் கீழே வந்து பார்க்கும்போது அதுக்குள்ளார தாத்தாக்கு இந்த மாதிரி முடியாமல் போயிடுது. இவ்வளோ கலவரம் இங்கே வந்து நடந்திருக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்து எழுந்திருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க அம்மா வந்து நல்லா தூங்குனியா ராதிகா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நல்லா தூங்கினம்மா, எனக்கு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டு கூட அப்படின்றாங்க. அதிகம் காஃபிலாம் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது அதெல்லாம் தாராளமாக ஒரு நாளைக்கு ரெண்டு காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க எழுந்திருக்கிறாங்க. எங்கே போகிற அப்படின்னதும் இல்லை அத்தைக்கு வந்து காஃபி வேணுமான்னு கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அத்தைக்கும் ஒரு காஃபி போட்டு கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ராதிகா. என்ன என்ன விளையாடுறியா, நான் என்ன வந்து அவங்களுக்கு வேலை செய்வா வந்திருக்கேன், உனக்கு வேலை செய்கிறேன் சரி உங்கள் மாமியாருக்கும் வேலை செய்யணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா அப்படின்ற மாதிரி திட்டிகிட்டே வந்துட்டு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பாட்டி டிவி பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க கொண்டு போய் காஃபியை நீட்டுறாங்க. வந்து உடனே வந்து பாட்டி சொல்கிறாங்க, நான் காஃபி கேட்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராதிகா தான் கொடுக்க சொன்னா அப்படின்றாங்க. என்ன திடீர்னு என் மேலே இவ்வளோ அக்கறை அப்படின்றாங்க. அக்கறைலாம் ஒன்றும் கிடையாது, இந்தாங்க பிடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காஃபியை குடிச்சு பார்த்துட்டு என்னது இது காஃபி நல்லாவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என் காஃபி எல்லாருமே நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க, வேணும்னே சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி கமலா வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வேணும்னே கமலா என்ன பண்ணிடுறாங்க, அந்த காஃபியை வந்து பாட்டி கையிலேருந்து தட்டி விட்டுறாங்க. தட்டி விட்டுட்டு உடனே வந்துட்டு என்னது இது இப்படி காஃபியை வந்து கொட்டிட்டீங்களே, இந்த மாதிரி பண்ணுவீங்களா, வேணான்னா விட்டுற வேண்டியதானே, அதுக்காக கொட்டுவீங்களா அப்படின்ற மாதிரி கமலா வந்து பயங்கரமாக ராதிகா கேட்குற மாதிரி கத்துறாங்க. உடனே வந்து ராதிகா வந்து என்ன சத்தம் அப்படின்ற மாதிரி வராங்க. வந்ததும் இந்த மாதிரி பாரு காஃபி நல்லா இல்லைன்னு கொட்டிட்டாங்க ராதிகா அப்படின்னு சொல்லிட்டு கமலா வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நான் கொட்டவே இல்லை, நல்லா இல்லைன்னு தான் சொன்னேன், இவன் தான் தள்ளிவிட்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் அத்தை இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கீங்க, மாற்றி மாற்றி இந்த மாதிரி ஏதாவது சண்டை போட்டே இருக்கணுமா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நானா நானா பிரச்சனை பண்ணுறேன் அப்படின்றாங்க. முதல்ல கத்தாதீங்க, எல்லாத்துக்கும் இந்த மாதிரி கத்தாதீங்க, காஃபி நல்லா இல்லை அப்படின்னு சொன்னால் கீழே வைக்க வேண்டியதானே, அதுக்காக இந்த மாதிரி தட்டி விடுவீங்களா கொட்டுவீங்களா அப்படின்ற மாதிரி ராதிகா வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த பக்கம் கமலா பார்த்தா நல்லா வாங்கி கட்டிக்கோ அப்படின்ற மாதிரி அப்படியே சிரிச்சுட்டே நிற்கிறாங்க. அப்படியே ஈஸ்வரி வந்து இலக்காரமாக பார்க்குறாங்க. உங்கள் அம்மா வேணும்னே நடிக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் அம்மா எதுக்கு நடிக்கணும், அவங்களுக்கு நடிக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி ராதிகா வந்து திட்டுறாங்க. உடனே பாட்டி வந்து என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை வந்து திட்டிகிட்டு இருக்கீங்களா, நான் இப்போயே கோபிக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது ஆல்ரெடி கோபி வந்து அங்கே க்ளவுட் கிச்சனில் வந்து ஃபுட்டு சரியில்லாமல் ஃபுட்டு வேஸ்ட் ஆகிடுச்சுன்னு ரெண்டாவது வந்து ஃபுட்டு சமைச்சிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளார இன்னும் வந்து ஏன் ஃபுட் டெலிவரி ஆகலைன்னு அங்கே வந்து கொஷின் மேலே கொஷின் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை சமாளிச்சுட்டு இருக்காரு. அப்போ பார்த்து பாட்டி ஃபோன் பண்ணி உடனே அழறாங்க. அவங்க அழறதை பார்த்துட்டு அந்த கமலாக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஐயோ அம்மா ஏம்மா அழறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னது நீ உடனே கிளம்பி வீட்டுக்கு வாப்பா அப்படின்றாங்க. இங்கேயே ஏற்கனவே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னது எதுனாலும் சரி உடனே கிளம்பி நீ வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க.
இதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. இதோட பாட்டி வந்து சொன்ன மாதிரியே கமலா ரெண்டு நாள் வீட்டை விட்டு பாட்டியை கிளப்பிடுறாங்களா, இல்லை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பாட்டி இங்கே தான் இருக்க போகிறாங்களா? இப்போ தாத்தாக்கு உடம்பு முடியலன்னு தெரிஞ்சாவே ஈஸ்வரி வந்து கிளம்பி போயிடுவாங்க. என்னதான் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி தான் இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.